நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நமக்கான ஒரு வீடியோ தான் இல்லை. ஆமாம், என்னன்னு கேளுங்க, அது ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு அற்புதமான பீரியடு. அப்போ அந்த காலகட்டங்களில் சில பாடல்கள் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நம்ம ரொம்ப அருமையாக ரசித்த பாட்டு. ஆனால் பாருங்க, படத்தை பார்த்துருக்க மாட்டோம் நம்ம. ஆனால் படத்தில் நான் கேட்ட மாதிரி இருக்கேன் அந்த படம் அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிக்காதீங்க. அந்த மாதிரி வராத படங்கள்ல இருந்து வெளிவந்த வெற்றி பெற்ற பாடல்கள், வெளிவராத படங்களிலிருந்து வந்த வெற்றி பெற்ற பாடல்கள், அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஜானகியம்மாவும் எஸ்
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூமடலே.
சிந்தாமணி குயிலே அப்படின்ற பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. ஓகே,
சிந்தாமணி குயிலே மணக்கும் புது செந்தாழம் பூமடலே.
இந்த பாட்டை எழுதுனது கவிஞர் காளிதாசன். நான் அவரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அறியப்படாத பா பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் எழுதிய நிறைய பாடல், தேவா மியூசிக்கில் அவர் எழுதிய நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. ஸோ இவர் எழுதிய ரொம்ப அருமையான பாட்டு. ஆனால் அந்த படம் வேறு ரிலீஸ் ஆகலை, மண்ணுக்கேற்ற மைந்தன்.
கொஞ்சம் தழுவாமலே நீ நழுவாதடி, மனம் பொறுக்காதடி மயிலே எம்மயிலே.